நம்ம ஜட்ஜ் இருந்துக்கிட்டு இப்போ இந்த தீனதயாளனை கழுவி கழுவி ஊத்துறது மட்டும் இல்லாமல், உன்னை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும்டா, நீ எவ்வளோ பெரிய முள்ள மாதிரி முடிச்சு வைக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே நான் தான் வந்து வந்து உன்னை வந்து இப்போ என்ன ஒரு கேஸில் வந்து உனக்கு தீர்ப்பு சொன்னேன். ஆனால் இப்போ வந்து ஏசிபி ஆகிட்ட மட்டும் உன் மூளை வந்து இப்போ என்ன எங்கேயாச்சும் கழட்டி வச்சுட்டு இப்போது நல்லவனா வாழ்ந்துட்டு இருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? நீ எப்போ வந்து இப்போ என்ன விக்ரம் மேலே, அதாவது இந்த மனுஷன் மேலே வந்து இப்போ என்ன நீ இந்த மாதிரி ஒரு கேஸை வந்து போட்டியோ அப்போவே உன்னை பற்றின எல்லா இதுவுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் எவிடன்ஸ் வந்து இப்போ என்ன விக்ரம்க்கு அகெயின்ஸ்டாக இருந்ததுனால தான் இவ்வளோ நேரமாக சைலண்ட்டாக இருந்தேன் அப்படின்றமா வந்து சொல்லி இந்த தீனதயாளனை ஒன்று இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் சரியான கேள்வியை வந்து இப்போ என்ன கேட்டு விட்டுறாங்க. அதாவது இந்த தீனதயாளன் வந்துக்கிட்டு நம்ம விக்ரமை பழி வாங்கணும், இனியாவை கொல்லணும் அப்படி இப்படின்றமா வந்து நினச்சிக்கிட்டு இங்கே வந்து இப்போ என்ன ஏசிபியாக உருவெடுத்து வந்தான். இப்போது அது எல்லாத்தையுமே, அதாவது ஏசிபின்ற பட்டத்தை, அந்த வேலையை, அடுத்ததாக வந்து இப்போ என்ன போலீஸ் வேலைக்கே லாக்கி இல்லை, அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இப்போது மறுபடியும் வந்த இடத்துக்கே வந்து இப்போ என்ன நம்ம விக்ரம் இந்த தீனதயாளனை அனுப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜட்ஜ் இருந்துக்கிட்டு இவன் கையில் விலங்க மாட்டி இழுத்துட்டு போங்க, ரோடு ரோடாக இழுத்துட்டு போங்கய்யா, அப்போ தான் வந்து இப்போ என்ன புத்தி வரும் அப்படின்றமா வந்து சொல்லி அந்த தீனதயாளனை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம், அதாவது ஒரு பக்கம் நம்ம இனியா இருந்துட்டு என்னடா அது விக்ரம்க்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் போகவே மாட்டேங்குதே, என்னடா பண்ணுறது இப்போ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம விக்ரம் வந்து எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக விக்ரம் வந்து வெளியே எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு பாசிபிளே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால தான் சுபாஷ் பக்காவாக பிளான் பண்ணியிருக்காரு. இந்த தீனதயாளனோட வீட்டில் இருந்துட்டு பொட்டலம் பொட்டலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போதைப் பொருள் எடுத்தது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வண்டியில் வந்து அந்த போதைப் பொருளை வச்சவங்களை பிடிச்சி அவங்க வாயால் எல்லா உண்மையுமே சொல்ல வச்சது அப்படின்ற பேரில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு முடிச்சுட்டாங்க. இந்த தீனதயாளனால இப்போது தப்பிக்கவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சாச்சு. ஏன்னா வசமாக மாட்டிக்கிட்டான், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டுருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்னையா இது உன் வீட்டில் போதைப் பொருள், அது மட்டும் இல்லாமல் விக்ரமோட வண்டியில் ஒரே ஒரு பொட்டலம் இருந்ததுக்கே இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தள்ளி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னேன். அதாவது அவன் வந்து மிகப்பெரிய ஆள், இன்ஃப்ளூயன்ஸை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். இப்போ என்ன பண்ணலாம், உனக்கு எதிரான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது, நீ எல்லாம் ஏசிபியோட ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ்னால் என்னன்னு உனக்கு தெரியுமா? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க ரெக்கமெண்டில் வந்து இங்கே உட்காந்துட்டு இருந்தா அப்படி தான் இருக்கும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன் வேலைக்கு உல வைக்கிறேன், நீ யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு இந்த தீனதயாளனா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. தீனதயாளன் திரு திருத்துன்னு முழிக்கிறான். ஏன்னா வேற வழி கிடையாது, ஜட்ஜு கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான். அதாவது விக்ரம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் இன்னைக்கு வந்து லீவுன்னு கூட பார்க்காம விக்ரம ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏற்பாடு பண்ணான் இல்லையா?
கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே அவனுக்கு ஆப்பா முடிஞ்சு போய், அவன ஜெயிலுக்கு அனுப்புற மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயி போயிடுச்சு. ஐய்யய்யோ! நம்ம வசமா மாட்டிக்கிட்டோமே! இந்த மாயா வேற வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்த போறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயந்துகிட்டு இருக்கான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.